Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் தமிழ் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது எயித் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? எயித் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நல்லவை அறிவோம் அதுதான் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, சிந்திப்பேன் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சில வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே இருக்குது, அதெல்லாம் பேசிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்கே ஒரு காய் பேசுது, என்ன அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அக்கா அப்படின்னு சொல்லி இதை வீட்டில் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பை மாதிரி கொடுத்துருக்காங்களா, வீட்டில் கொடுத்து விடுகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அந்த தம்பிட்ட. இப்போ இந்த தம்பி என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க. அழை இப்போ இங்கே உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கா, அது வருது, அழைத்து செல்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்குது. சரி பாட்டி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு தம்பி கூப்பிடுறாங்க, தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி இந்த காய் கூப்பிடுது. உடனே என்ன அண்ணா அப்படின்ட்டு, இந்த பழத்தை யாருக்கும் தெரியாமல் பறித்து வா அப்படின்னு சொல்லி இந்த பையன்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அப்போ அந்த பையன் என்ன சொல்லியிருப்பா, சரி அண்ணான்னு சொல்லியிருக்க மாட்டானா, மாட்டேன் அண்ணான்னு சொல்லியிருப்பானா? அப்போ எதை சொல்லியிருப்பான், யாருக்கும் தெரியாமல் நம்ம பழத்தை பறிக்கக்கூடாது தானே, அப்போ அது மாட்டேன் அண்ணா. அப்போ இதுக்கு நம்ம வண்ணம் இடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, தொகுத்தறி மதிப்பீடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்புடைய சொல் எது நிழலிடுக அப்படின்ட்டு. இங்கே பாருங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க, காய், பழம், நிழல். இது மூணுக்கும் தொடர்புடைய சொல் எதுனா மரம். அதே மாதிரி பயணம், இருக்கை, சாலை, இது மூன்றுக்கும் தொடர்புடைய சொல் பேருந்து. அக்ரிணை பெயர்களை வட்டமிடுக. நமக்கு தெரியும் உங்க உயர்திணை அக்ரிணை, அதாவது மனிதர்கள் தேவர்கள் அல்லாமல் பிற பொருட்கள் எல்லாமே அக்ரிணை பொருட்கள் தான். இதில் வந்து அக்ரிணை எது, மிட்டாய், புத்தகம், பம்பரம். அதே மாதிரி ஒரே எழுத்தில் முடியும் சொற் தொகுப்பிற்கு டிக் செய்கன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, குடம், இடம், சாரி குடம், படம், அதுக்கு டிக் பண்ணலாம். அதே மாதிரி படகு, இறால், கடல், இதுக்கு டிக் பண்ணலாம். அடுத்து பாருங்க, படங்களுக்கு உரிய ஒருமை பன்மை சொற்களை எழுதுக. இதெல்லாம் பார்க்க ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் இருக்கா, அப்போ இது மேஜைகள் பன்மை. இது ஒரே ஒரு பொருள் தானே, காகம், அதனால ஒருமை. படத்திற்கு உரிய சொல் எது? இது என்னது, தண்ணீர் தொட்டியா மீன் தொட்டியா? இது வந்து தண்ணீர் தொட்டி, சாரி மீன் தொட்டி. இது என்னது, குடை மிளகாயா பச்சை மிளகாயா? குடை மிளகாய். அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாகும் சொற்களை எழுதுக. இங்க சில எழுத்துக்கள் இருக்கு, அதுல இருந்து உருவாகக்கூடிய சொற்கள் வண்டு, தண்டு. இதுலயும் பாருங்க பட்டம், வட்டம். அதே மாதிரி பெட்டியில் உள்ள சொற்களில் உருவாகின தொடர்களுக்கு நிழலிடுக. என்னது சொல்லமா, குயில் பாடியது இங்க இருக்கா. அதே மாதிரி குதிரை ஓடியது இந்த இருக்கு. மான் மட்டும் இருக்கு, மான் ஓடியதா பாடியதா துள்ளியதா? மான் வந்து துள்ளியது தான் வரும் இங்க, ஆனா துள்ளியது கிடையாது. பாருங்க, படத்துடன் சொற்களை இணைத்து எழுதுக. இது என்னது, மயில் அகவும், அதே மாதிரி மயில் ஆடும்.
அடுத்து படித்து காட்டியதை டிக் செய்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை வந்து இந்த இடத்துல டிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி சொற்கள் சிறு தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. உங்கள் ஆசிரியர் சொல்லக்கூடிய சொற்களையோ இல்லை சிறு தொடர்களையோ அவங்க சொல்ல கேட்டு நீங்கள் இந்த கட்டங்களில் எழுதணும். அடுத்து ஒரு தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சொற்களின் இறுதி எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் சொல் எது? இப்போ இங்கே மூன்று சொற்கள் கொடுத்துருக்காங்க. இதிலோட இறுதி எழுத்தை சேருங்க. கு இன் று குன்று. இந்த மாதிரி சேர்த்தீங்கன்னா ஒரு சொல் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இதை பாருங்க, து இம் பி தும்பி. சரிங்களா? அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை வட்டமிடுக. இரண்டாம் எழுத்து இது மான் வெளியில இரண்டாம் எழுத்து இன்னு, தேன் எடுத்தால் இதுல இரண்டாம் எழுத்து இன்னு, அதுவே ரெண்டு எழுத்தையும் வட்டமிட்டாச்சு. அதே மாதிரி கயல் யா, இங்க முயல் யா. அடுத்து பாருங்க, படத்திற்கு பொருத்தமான தொடர் எது? இங்க மஞ்சள் பூவில புள்ளி வண்டு தானே இருக்கு. இப்ப மஞ்சள் பூவில் புள்ளி வண்டு. அடுத்து பாருங்க, சரியான தொடரை டிக் செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வள்ளி சோறு தின்றால் வருமா, உண்டால் வருமா, பருகினால் வருமா? சோறு வந்து உண்டால், இதுதான் மரபு சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி குமரன் மாத்திரை விழுங்கினான் வருமா, தின்றான் வருமா, சாப்பிட்டான் வருமா? மாத்திரை என்ன பண்ணுவோம்? விழுங்க தானே செய்வோம். அப்ப விழுங்கினான். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்கு ஏற்ப எதிர்ச்சொற்களை நிரப்புக. இங்க உள்ளே ஒரு பூனைக்குட்டி இருக்கு, வெளியே நாய்க்குட்டி இருக்கு. அப்ப உள்ளே வெளியேன்றது தான் எதிர்ச்சொல். வீட்டின் உள்ளே பூனைக்குட்டி, வீட்டின் வெளியே நாய்க்குட்டி. சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடரை படித்து விடையை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விசு பசுவுடன் தோட்டத்திற்கு சென்றான். அப்ப இதுக்கான கொஸ்டின் பாருங்க, பசுவுடன் சென்றது யார்? பசுவுடன் சென்றது யார்? விசு. அது மாதிரி விசு சென்ற இடம், விசு சென்ற இடம் தோட்டம். அடுத்து பாருங்க, வகைப்படுத்தி எழுதுக. எதை? உயர்திணை, அக்ரிணை. நம்மளே சொன்னோம்னா உயர்திணைனா மனிதர்கள் தேவர்கள் வருவாங்க, அக்ரிணைனா அவங்க ரெண்டு பேரும் அல்லாத பிற பொருட்கள். இப்போ உயர்திணையில இங்க என்னென்னலாம் இருக்குன்னா அத்தை, சித்தி, மாமா. இங்கே அக்ரிணை பொருட்கள் நத்தை, சிப்பி, மாடு. சரிங்களா? உரையாடலை நிறைவு செய்க அடுத்தது கொடுத்துருக்காங்க. மதனும் சுதனும் பேசிக்கிற மாதிரி. மதன் சொல்றாங்க அது பறக்குமா? சுதன் சாரி அது பறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சுதன் அதுக்கு பறவையா? அப்ப மதன் சொல்றான் பல வண்ணங்களில் இருக்குமே, நாமே செய்யலாம். அப்ப சுதன் சொல்றான் ம் அது வண்ணத்து பூச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து படித்து காட்டுதே டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்க இருக்கக்கூடிய சொற்கள், அதாவது சொற்றொடர்ல நீங்க எதை படிக்கிறீங்களோ அதை வந்து டிக் செய்யணும். அதே மாதிரி சிறு தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. சில தொடர்களை உங்களோட ஆசிரியர் சொல்லுவாங்க, அதை கேட்டு நீங்க இந்த இடங்கள்ல எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? இதுல படத்துடன் தொடர்புடைய தொடர்களுக்கு நிழலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க படத்துல நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. யார் யார் இருக்கா? ஆழ்வின், கவிதா, மாறன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கோட தொடர்புடைய தொடர்கள். கவிதா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுகிறாள். கவிதா ஊற்றுகிறாளா? அப்ப இது சரி.
மாறன் கூடையில் பூக்கள் பறிக்கிறான். இங்க யாருமே கூடையில பூக்கள் பறிக்கல, அப்ப இந்த சொற்றொடர் வராது. அப்புறம் நாய் பந்தை உருட்டி விளையாடுகிறது. நாய் இருக்கு, ஆனா பந்து உருட்டி விளையாடல, அதான் அமைதியா தான் உட்காந்துருக்கு, அப்ப இதுவும் தவறு. அடுத்து ஆழ்வின் மாறனை வா என அழைக்கிறான். அப்புறம் ஆழ்வின் வந்து இங்க மாறன் தண்ணி ஊத்திட்டு இருக்கானா, அவனை வா என்று கூப்பிடுறான். அப்ப இது வந்து சரியான தொடர். சரிங்களா? அடுத்து பன்மை சொல் உள்ள தொடர்களை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பன்மை சொல்னா ஒன்றுக்கு மேற்பட்ட ஆஹ் படங்களோ இல்லை நபர்களோ இருக்கக்கூடியதான் பன்மை சொற்கள் சொல்லுவாங்க. அது என்னன்னு பாருங்க. காகங்கள் பறந்து சென்றன, அப்ப இது டிக். அதே மாதிரி யானைகள் கூட்டமாக வந்தன, இதுவும் சரி. அடுத்து பாருங்க, மூன்று படங்களையும் கொண்டு உருவாகும் தொடர்களை நிழலிடுக. இங்க சிறுமி, சிறுவன், மிதிவண்டி மூணு பேர் இருக்காங்களா? இந்த சிறுமிக்கு மாலான் பெயரு, இந்த சிறுவனுக்கு மணின்ற பெயரு. பாருங்க, மூன்று பேரும் இடம்பெறக்கூடிய தொடர் எதுனா மணியும் மாலாவும் மிதிவண்டி வாங்கினர். சரிங்களா? அடுத்து தேர்ந்தெடுத்து எழுதுக. இரவில் ஆந்தை அலறும், காவியா கடலை மிட்டாய் தின்றாள், இமயன் பழரசம் குடிக்கிறான். அடுத்து உரையாடலை படித்து பெயர்களை எடுத்து எழுதுக. இங்க உரையாடலை பாருங்க. நான் எப்படி இருக்கிறேன் பீட்டர் அப்படின்னு சொல்லி இந்த மரம் கேக்குது. ஓ, மேடையில் மரம் போலவே காட்சி அளித்தாய் யாழினி அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்றான். பாருங்க, இதுல உயர்திணை எதுனா பீட்டர், யாழினி. அக்ரிணை மரம், மேடை. அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து விடை எழுதுக. இங்க உரையாடல் கொடுத்துருக்காங்க, அதை சார்ந்து கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. ஆதவன் படித்த கதை எதை பற்றியது அப்படின்னா வரி குதிரை. ஆதவனும் ஆதினியும் எங்கு இருக்கிறார்கள்? நூலகம். சரியான தொடருக்கு டிக் குறியிடுக. எது சரியான தொடர்னா ஆதினி நூலகத்தில் இனி கதை புத்தகம் எடுத்து படிப்பாள். சரிங்களா? அதே மாதிரி கீழேயும் படித்து விடை தருகன்னு கொடுத்துருக்காங்களே, இந்த ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை படித்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். என்னது அப்படின்னா தூக்கணா குருவி குஞ்சுகள் சத்தமிட்ட இடம் எது அப்படின்னா மரம். சரியா தவறா? ஒட்டகச்சிவிங்கி மகிழ்ச்சியில் கிளையை உலுக்கியது, தவறு. அடுத்து பாருங்க, படத்திற்கேற்ப தொடர்களை உருவாக்கி எழுதுக. இந்த படத்துல நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, சிறுவர்களும் சிறுமிகளும் விளையாடி கொண்டிட்டு இருக்காங்க. அதை எப்படி நம்ம எழுதலாம்னா, பந்து, சிறுவர்கள் பந்து விளையாடி கொண்டிருக்கின்றன. ஊஞ்சல், ஊஞ்சல் வச்சு சிறுமி ஊஞ்சல் ஆடி கொண்டிருக்கிறாள். பூங்கா, பூங்கா, குழந்தைகள் பூங்காவில் விளையாடி கொண்டிருக்கின்றன. சரிங்களா? அடுத்து பாருங்க, படித்து காட்டதை டிக் செய்வேன். இங்க இந்த சொற்றொடர்கள்லாம் படிச்சு காமிச்சிட்டிங்க அப்படின்னா அது இந்த பாக்ஸ்ல கரெக்டாக டிக் பண்ணிடுங்க. ஆனா சரியா படித்து காமிக்கணும். அதே மாதிரி தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுவேன். உங்க ஆசிரியர் சொல்லக்கூடிய தொடர்களை சொல்ல கேட்டு நீங்க இந்த இடத்துல எழுதணும். சரிங்களா? ஓகே, இப்போ இதுவரையும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா தொகுத்தறி மதிப்பீடு பார்த்துருக்கோம். அப்புறம் எயித்து லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதோட உங்களுக்கு லெசன்ஸ் முடியுது, ஆன்சர்ஸும் முடியுது. ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Okay, thank you.